என்னங்க, இந்த உலகத்தில் வாழ்கிறது ரொம்ப வெறுப்பாக இருக்கா? எங்கே பார்த்தாலும் சண்டை சச்சரவு, போட்டி பொறாமை, வீட்டில் கூட நிம்மதி இல்லை. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? முடிவு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? அப்போது இதை கேளுங்க.
அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. ஆடுவோம் கொண்டாடுவோம் பாடுவோம் நடனமாடுவோம். அல்லேலூயா ஆனந்தமே எல்லையில்லா பேரின்பமே. ஓ ஓ அல்லேலூயா ஆனந்தமே எல்லையில்லா பேரின்பமே.
ஆமாங்க, இந்த பாடுகள் கொஞ்ச காலம்தான். வருகை சமீபம். ஏசப்பா சீக்கிரம் வரப்போகிறாங்க. உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் தம்முடைய கையினால் கட்டின பரலோக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக. இந்த பாடுகள் அங்கே இல்லை. அப்போது போக நான் ரெடி, நீங்கள்?